ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு சாலமன் மீன் வச்சு இந்த மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் சாப்பாடு சீக்கிரமாகவே தீந்து போயிடும். அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணோம். அந்த பேஸ்ட்டை வந்து இந்த இடிக்கல்லில் நீங்கள் இடித்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அந்த இடிக்கல்லில் ஒரு 3 துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 7 to 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லாவே சதைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி இடிக்கல்லில் இதை இடித்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இந்த மாதிரி இடிக்கல் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு மட்டும் இதை வந்து 1க்கு 2 இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நீங்கள் நல்லா நைஸாக வந்து மிக்சியில் வந்து அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி சதைச்சி வைக்கும்போது தான் அதனோட டேஸ்ட்டு வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி தான் நீங்கள் வந்து சதைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இந்த மூணும் சேர்த்து தான் வந்து நீங்கள் வந்து சதைச்சி எடுக்கணும். நீங்கள் வந்து தனித்தனியாக அதை வந்து சதைக்காதீங்க. சேர்த்து சதைக்கும் போது தான் இது வந்து 3 கூடையும் நல்லா மிக்ஸ் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்காக மண் சட்டி எடுத்துக்கிறேன். இந்த சட்டி நல்லா சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அடுப்பு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மாதிரி இந்த இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதனோட பச்சை ஸ்மெல் எல்லாமே மாறுறது வரைக்குமே இதை நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி நல்லா வதங்கி அதனோட பச்சை ஸ்மெல் மாறின உடனே இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த பொடிகள் எல்லாமே நல்லா வதங்கணும். அதே மாதிரி நீங்கள் இந்த பொடிகள் சேர்க்கும் போதும் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பொடிகள் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பொடிகளோட பச்சை மணம் மாறுறது வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்தோம் இல்லையா புளி, அதை நல்லா கரைச்சி அதில் உள்ள புளி தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை உப்பு கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். நீங்கள் வந்து அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்படி நல்லா தள தளன்னு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த மீனை வந்து இது கூட சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு சாலமன் மீன் தான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த மீனில் வேணாலும் கூட இந்த மீன் குழம்பு செய்யலாம். உங்களுக்கு எந்த மீன் பிடிச்சிருக்குதோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து மீனை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்பவுமா போட்டு கிண்டக்கூடாது. கிண்டுனா அந்த மீன் வந்து உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லாவே கொதிக்கட்டும். பாருங்கள் அது எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டுனே. ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷமாக இதை வச்சுக்கோங்க. வைக்கும்போது அந்த மீனில் அந்த குழம்போட சாறு எல்லாமே இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே இந்த நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலை சேர்க்கும்போது அந்த மீன் குழம்போட வாசம் அந்த கருவேப்பிலையோட சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்க நம்மளோட மீன் குழம்பு பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டேனே. உங்களுக்கு இந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சோறு கூட வச்சு சாப்பிடும்போது இதனோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.